Hi viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silks தான். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் லொக்கேட்டாக இருக்குது. சரி, ஓகே, இன்னைக்கு கலெக்ஷன்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் பீஸ் ஐட்டம் தான் மறுபடியும் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் காட்டன் மிக்ஸ் சாரி தான் இப்போ நம்ம ஃபுல்லாமே பார்க்க போகிறோம். பெகல்பூரி காட்டனு, ஒரிஜினல் பெகல்பூரி காட்டன் தான் பார்க்க போகிறோம். அதெல்லாம் நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ் பார்க்குறாங்க thousand six hundred thousand seven ஹண்ட்ரடுக்கு மேலே உள்ள சாரீஸ் எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆஃபரில் போட்டாச்சு. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருக்கு. எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ புக் பண்ணிக்கோங்க. பீஸ் அவைலபிள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால சீக்கிரம் டக்கு டக்குன்னு புக்கிங் ஆகிட்டே இருக்கும். உங்களால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுமோ புக் பண்ணிக்கோங்க. மேலே தான் என்னோட ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன், கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு முதல்ல உங்களை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. ஓகே சொன்ன பிறகு அந்த வாட்ஸ்அப் அந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மட்டும் அனுப்பிவிட்டுருங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளாச்சு நான் கொரியர் அனுப்பி எல்லாமே கொஞ்சம் பல்க் ஆர்டர் இருக்கிறனால அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. இன்றைக்கி தான் மேக்ஸிமம் மோஸ்ட் டிஸ்பேச் பண்ணுவேன். பண்ண பிறகு உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு உடனே அனுப்பிவிட்டுறேன்.
யார் பேர் சாயிமா.
ஓகே, வாங்க வீடியோவில் போய் நம்ம பார்க்கலாம். க்ளோஸ் பண்ணி நாங்கள் இது பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த பெகல்பூரி ஐட்டம் நான் சொன்ன பார்த்தீங்களா, காட்டனில் காட்டன்லேயே பெகல்பூரி ஐட்டம். இது வந்து நான் இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் மார்க்கெட்டில் போய் எந்த ஷாப்பில் வேணால் நீங்கள் விசாரிச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைனு. நீங்கள் உங்களுக்கு எந்த ஷாப்பு பிடிக்குமோ அந்த ஷாப்பை நீங்கள் போய் தாராளமாக விசாரித்து பார்த்துக்கலாம். இது மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் நைன்ட்டி ஃபைவ் இன்னி வரையும் இருக்குது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஷாப்பில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு பொட்டிக் ஸ்டைலில் போய் பார்த்தீங்கனாலும் சரி, ஏன்னா இது மேக்ஸிமம் பொட்டிக் ஸ்டைலு, அப்புறம் இந்த பெரிய பெரிய ஷாப்பில் தான் இந்த கண்டிப்பாக இந்த குவாலிட்டிலாம் வச்சுருப்பாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபரில் வந்து இப்போ வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். அதனால சொல்கிறேன், உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. செம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனு. எப்படி இருக்கு பாருங்க. இந்த பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு ஜரி புட்டா போட்டு ஒரு அழகான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்கில் போட்டு கொடுத்துருக்காங்க. வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரமா. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட வேண்டாம். இதில் நிறைய குவாலிட்டி இருக்குது. நீங்கள் எந்த சாரி வேணால் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்காது, அது ஷுவராக நான் சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஆரஞ்சு வருங்களாமா?
இந்தா
அப்ப இது எடு.
எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு குவாலிட்டி.
ஆரஞ்சா?
அப்படி காமி மேலே அப்படி தெரியுதுல்ல, சூப்பரான ஒரு குவாலிட்டிமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு வீவிங்கில் ஒரு அழகாக ஜரி ஒர்க் கொடுத்து முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஆஷ் கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிட வேண்டாம். இது எங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது, வேறு செட் வைஸ் எதுவுமே கிடையாது. ஒத்த ஒத்த பீஸு. இது பாருங்கள், ஹேண்ட்லூம் காட்டனில் பாருங்கள். ஃபுல்லாக வந்து இது இந்த ஐட்டம் உங்களுக்கு
காசு கீழே இந்த மாதிரி
பாம்பாம் ஐட்டம். டிமாண்டில் பிக்கப் பண்ண அது இது எழுதணும். அதான் சூப்பராக இருக்குது பாருங்கள், பாம்பாம் ஐட்டம். செம்ம க்யூட்டான ஒரு சூப்பரான ஒரு ஐட்டம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து பல்லு, இது பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வரும்.
காசு போனாங்க எம்ஐ.
இது அதே ரேட்டு தான் போட்டு தரேன், ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சு போட்டு தரேன்.
என்னக்கா, தயவுசெய்து வேணாம், மாத்தாதீங்க, தயவுசெய்து போயிருங்க ப்ளீஸ், வேணாம்.
புள்ளைக்கு தான் எடுத்துட்டு போனேன். இல்ல இல்ல, புள்ளைக்கு தான் எடுத்துட்டு போனேன்.
கட் பண்ணிக்கோங்க.
அந்த பிள்ளைக்கு இது பிடிக்கல.
எனக்கு தெரிஞ்சனால தான் நான் கரெக்டாக சொன்னேன். இந்தம்மா பாருங்க, இது செம்மையை பீக்க பண்ணிக்க ஜஸ்மா
அண்ணா நான் இப்போ பிடிக்கலையா மாத்த வேண்டியது, மறுபடியும் அடுத்தவங்களுக்கு பிடிக்கலையா மாற வேண்டியது, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
இந்த பீக்கே பண்ணிக்கோங்க. இந்த இது பாருங்கம்மா, இது செம்மையாக இருக்கும் கலரு, டிஃப்ரெண்ட்டான கலர், ஒரு அழகான ஒரு க்ரீன் கலருக்கு ஒரு அழகான ஒரு இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். செம்ம கலெக்ஷன், சூப்பரான ஒரு டிசைனு, மிஸ் பண்ணிட வேண்டாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இது ஒரு கலர். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காதுமா. ஃபுல்லாமே பத்திக் பிரிண்ட்டு.
அது
இந்தா இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் சாண்டில் பாருங்கள் எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்கம்மா. இந்த ரேட்டுக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும் பேட்டர்னு, ரொம்ப ஹை கிளாஸ் டிசைனு, ரிச்சாக இருக்கும். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லா குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூர் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. பாருங்க, அதுலேயே பாருங்க பிளாக்ல பாம்பாம் வச்ச மாதிரி இது ஒரு சூப்பரான குவாலிட்டி, பியூர் ஹேண்ட்லூம் காட்டன் வருது பார்த்தீங்களா, அந்த ஸ்டைலில் உள்ளது.
எதுவுமே
எல்லாமே பொட்டிக் ஸ்டைலில் தான் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ரிச்சாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைனு, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது.
இந்த வர சொல்லுங்க, முடிஞ்சது.
எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ஆஃபரில் கொண்டு போயிட்டு இருக்கோம். வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சு போட்டு தரேன்.
இல்லைக்கா, மாற்றிடுமா, மாற்ற மாட்டேம்மா.
இந்தா
ஒரு செகண்டே என்னமோ கடை விட்டு வெளியே போனாவே முடிஞ்சுதுக்கா, அவ்வளோதான்.
இந்தா இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்.
இது எதில் போட்டிருந்தீங்க?
பாருங்க எப்படி விரிச்சு காமிக்கிறோம் பாருங்க. இந்த
பில்லு பிரச்சனை இல்லை எனக்கு. அதே சாரி தானே மாற்றிருக்கீங்க?
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும் டிசைனு.
சரி, அப்புறம் கவர் கொடுத்துட்டு எங்க எல்லாரும் அது கொடுங்கக்கா.
வேணுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த குவாலிட்டி வந்து கண்டிப்பாக கிடைக்காது.
எல்லாரும் மாற்றுவாங்க, ஒரு தடவை மாற்றுவாங்க.
அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் நான்.
உங்களை மாதிரி ஒரே இடம் மாற்றிட்டு இருக்க மாட்டாங்க.
சரி, இந்த ஒரு தடவை நாங்க எப்பவும் இங்க வாங்குறது தானே, இந்த ஒன்றை மட்டும் இது பண்ண.
இல்லை, மாற்ற மாட்டாங்கக்கா. எனக்கு டைம் ஆச்சு, எனக்கு வேலை இருக்குது. தள்ளிக்கோங்க, ஒரு நிமிஷம் எந்திரிச்சுக்கோங்கக்கா, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பக்கம் வாங்கக்கா.
இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருமா, இது ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இதா இது பாருங்க, இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கலருக்கு ஒரு அழகான ஒரு இங்கிலீஷ் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரெண்டுமே நல்லா இருக்கும். லேவண்டர் கலருக்கு ஒரு அழகான முந்தானி கொடுத்துருக்காங்க. இது டிஃப்ரெண்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன். ஃபுல்லாமே ஜரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. அதனால் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் கண்டிப்பாக கிடைக்காது. டக்கு டக்குன்னு வேணுங்கிறது புக் பண்ணிக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே, டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னு, மிஸ் பண்ணிட வேண்டாம்.
இந்தாங்க.
இது ஒன்று பாருங்கம்மா, அதுலேயே ஒரு அழகான ஒரு ஜரி பார்டரில் கொடுத்துருக்காங்க.
அது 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 ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரும்.
செம்ம சூப்பராக இருக்கும் டிசைனு.
மாற்ற மாட்டோம். நீங்கள் பார்த்து வேஸ்ட்டு எக்ஸ்ட்ரா எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க, மாற்ற மாட்டேன்.
எப்படி இருக்கும், செம்ம க்யூட்டாக இருக்கும் பாருங்க. இது ஃபுல்லாமே பல்லு, இது பாடி ஃபுல்லாமே இந்த புட்டாஸ் வந்துடும்.
உங்களுக்கு ஆஃபர் வந்துருக்குக்கா, எழுநூற்றி முப்பத்தஞ்சு வரும்.
கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கலரு, க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸு, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ்மா.
இப்போ நானூற்றி முப்பது ரூபா வரும். இந்த கலர்
கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம்.
பார்டர் வராது, பார்டர்
இந்த ரேட்டுக்கு வந்து யாராலையும் கொடுக்க முடியாது, என்னாலேயும் கொடுக்க முடியாது. இது ஆஃபர் வந்தது உடனே உங்களுக்கு போடணும் அப்படின்னு சொல்லி போட்டுட்டேன். ஏன்னா இப்போ சம்மர் டைம் ஆச்சா, சம்மர் டைம் வந்து இது கண்டிப்பாக நம்ம நல்லாவே போகும்.
ஐநூற்றி
நாங்கள் பத்திக் பிரிண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பியூர் பாந்தினி பாருங்க,
டேமேஜ் வராது, பயப்படாதீங்க, வராது.
இந்தா சூப்பராக இருக்கும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இது பல்லு, இது பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துடும்.
ஐநூற்றி கலர்ஸ் தரவா?
செம்ம க்யூட்டான ஒரு டிசைனு.
கலர்ஸ் கொடுங்க. அதில் இதில் தான் பார்டர் வரும்.
இது பாருங்கள், அதுலேயே பாருங்கம்மா, அந்த சாஃப்ட் காட்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ, இது நல்லா கிராண்டாக இருக்கும் டிஷ்யூ.
இந்த அளவுக்கு
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் விற்றது. இப்போ இது ஆஃபரில் அந்த ரேட் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஷாப்பை பொறுத்தவரை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் இருக்கும். வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோமா. இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்காது. இதோட ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு சாரி சாரி எடுத்தீங்கன்னா நான் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணியே கொடுத்துட்றேன் நான். ஒரு சாரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும்.
பாருங்க,
அது நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே வந்து டாப் மோஸ்ட் டிசைன்ஸ் தான் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இந்தா எப்படி இருக்கு பாருங்க.
வலைக்கும் இஸ்லாம்.
இந்தா எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு, ரொம்ப அழகான ஒரு டிசைனு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். கலர் காம்பினேஷன் இது எல்லாமே எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன்.
மேலே
பிங்க் எவ்வளோ மேலே?
செம ஆஃபரில் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். கலர் பாருங்கள், ஒவ்வொரு கலரும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாமே வந்து இப்போ different different colour, pure handloom cotton style இருக்குது பாருங்கள்.
என் ஃபோன் சார்ஜ் போடவும் விட்டுட்டேன்.
அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
சரியா இருக்கு.
அப்படி செம ஹைஃபையாக இருக்கும்.
இட்லி
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் விற்றது. இது ஒரு அழகான ஒரு செர்ரி ரெட்டில் ஒரு இங்கிலீஷ் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பல்லு டிசைன்ஸ் எல்லாமே. இதுதான் உங்களுக்கு முந்தானி. நான் பார்டரில் காமிக்கிறது தான் முந்தானி. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி.
இது என்ன ரேட்
இது
ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு.
பை? அந்த பிங்க் எவ்வளோ?
வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான்மா.
Five ninety.
Five ninety five எல்லாமே ஆஃபரில் தான் இருக்குமா.
அது ஒன்று
அதனால் வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
ஆஃபர் போக போட்டது நாலாயிரத்தி
இந்தா
எடுங்க.
போட்டிருக்கோம் பாருங்க.
என்ன கிளாத்து?
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. டசர் கிளாத் மாதிரி. இந்தா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
அது கொஞ்சம் எடுங்க.
செம்ம க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
இல்லைங்கக்கா, வீடியோ போட்டுட்டு இருக்காங்க.
சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு ஃபுல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்கும்.
என்னம்மா?
ரொம்ப அழகாக இருக்கும் சாரி.
சரி, வேற துணி எப்படி பார்த்து
இங்கே பாருங்கள், அதுலேயே பாருங்கள், இது ஒரு கலரு. இது பியூர் ஹேண்ட்லூம் காட்டன். இது இங்கே பாருங்கள், பத்திக் பிரிண்டில் வருது பார்த்தீங்களா.
இதுலேயே பார்டர்
இது வந்து உங்களுக்கு வந்து மல்மல் காட்டனோட கொஞ்சம் ஹெவி குவாலிட்டியில் உள்ளது. இது வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா அந்த ரேஞ்ச் விற்றது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் டிசைனு.
டிஷ்யூ சாரிலாம்
இந்தா இந்தா முந்தானி ப்ளவுஸு இது எல்லாமே இந்த மாதிரி வந்துடும்.
நான் உங்களுக்கு
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அதே ரேட் போட்டு தரேன் உங்களுக்கு. ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் போட்டு தரேன்.
டெய்லி போடுறாங்களம்மா வீடியோ.
முடியாது.
அப்படி அப்படி வந்தாதான் நீ இந்த ரேட்ல வாங்க முடியுமா?
இல்ல இல்ல, அது ஆஃப் அந்த ஸ்டாக் முடியிற வரையும் அந்த ரேட்டு தான்.
இங்கே பாருங்கம்மா, இது ஒன்று பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும்.
அது ஆஃபர்ல வர்றது அப்பப்ப போட்டுருவோம்.
வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான். இதுவும் ஆஃபரில் தான் போட்டிருக்கேன்.
மறுபடியும் அடுத்த தடவை என்ன ரேட்ல எங்களுக்கு வருதுன்னு தெரியாது.
இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் டிசைனு, செம்ம அழகாக இருக்கும்.
அதுதான் பிரச்சனை.
ஃபுல்லாமே பத்திக் பிரிண்ட்டு, டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனு, பியூர் ஹேண்ட்லூம் காட்டன் ஸ்டைலுமா.
அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஆஃபர்ல.
இது வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு தான் அந்த ரேஞ்ச் தான் வரும்.
இது ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு. இது ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு.
அதனால் யோசிக்காதீங்க, ரொம்ப அழகாக இருக்கும்.
இது அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு.
எல்லாமே வந்து குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி தான் கொடுத்துட்ருக்கோம். பாருங்க, இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் டசர், பியூர் டசரு.
பார்க்கலாம் வாங்க.
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்ச் வரும்.
என்ன பார்க்கணுமா? வேணுமா?
ஃபுல் எம்ப்ராய்டரில். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்ம க்யூட்டான டிசைனு.
சரி, கார்டு மிஷின்
எப்படி பாருங்க, ஃபுல் எம்ப்ராய்டரியில் வந்துடும். ரொம்ப நீட்டாக இருக்கும் டிசைனு.
இது வேற.
இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க.
அப்ப இதுல பாருங்க,
எல்லாமே கிராண்டாக தான் இருக்கும். எல்லாமே பியூர் டசர் அந்த குவாலிட்டி கூட சேர்ந்ததுமா.
மூவாயிரத்தி சிஸ்டாவா?
இது இது பாருங்கள், இது பியூர் லினன். இது
வீட்டுக்கு போயிட்டேன்.
இந்தா இது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், பியூர் லினன் இது. இந்தா இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும்.
வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு இரநூறு.
ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் அவுட் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பியூர் லினன் இது. இது ஆயிரத்தி முந்நூற்றம்பது அந்த ரேஞ்ச் விற்றது. இது அதே ரேட் போட்டு தரேன், ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன்.
மூவாயிரத்தி எட்நூறா?
இந்தா இந்த இது ஒன்று பாருங்கள், இது அதே ரேட்டு தான் போட்டு
ஆமா.
பிஸா போடுறதுனா ஜாஸ்தி வரும்.
தரேன். ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். உங்கள் பாருங்கள் முந்தானி பாருங்கள், அழகான முந்தானி, பல்லு டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே
எவ்வளோ வருது அதை நான் கொடுத்துறேன். சரியா?
மஸ்து ஆப்போசிட் ஆக்குறேன் சாரியெல்லாம் விட.
மெசேஜ் வரும் நைட்டு. நைட்டு வந்து வாங்கிக்கோ.
கவன் பர்சன்டேஜ் இந்த
ஆமாம், விசா.
இந்தா.
Cotton sorry.
இது பாருங்கள் எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கும். எல்லோ கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸ் வரும். செம்ம க்யூட்டாக இருக்கும் டிசைனு.
ஆமாம்.
இது வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட் தான் போட்டு தரேன். ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் போட்டு தரேன். வேணுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அதான் இது ஒன்று பாருங்கள், பியூர் ஹேண்ட்லூம் காட்டனு. சும்மா உட்காருங்க. இந்த இதில் மீனா புட்டா போட்டுருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது அதே ரேட்டு தான். நீங்கள் ரெண்டு சாரி புக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வந்து ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி தரேன். ஒரு சாரி புக் பண்ணீங்கன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஹ், இந்த ரேட் வரும்.
ஒரு இடத்துல இருக்காதா?
இந்த இது பாருங்க,
ஆமாம், அதான்.
Pure silk cotton two thousand five hundred அந்த ரேஞ்ச் விற்றது. இப்போ அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து எதுவுமே டேமேஜோ அழுக்கோ எதுவுமே இருக்காது. எல்லாமே வந்து ஃப்ரெஷ் பீஸ் தான். கலர்ஸ் இல்லை, ஒரு கலர் இருக்கனால அந்த ரேட் போட்டு தரேன். சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.